ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று சனியினுடைய, அதாவது சனி கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்ற வரிசையில் இரண்டாவது பாகமாக தொடர் காணொலியாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று கடந்த காணொலியின் தொடர்ச்சி இது. அதில் தானியங்கள் வரை பார்த்திருந்தோம். இன்று இனம், சனி காரகத்துவம் கொண்ட இனம் எப்படி இருப்பார்கள், எப் எந்த இனத்தை சார்ந்தவர்கள் என்ற விஷயத்தை இது அடையாளம் காட்டும் பதிவு இது. கலப்பு ஜாதியினர், செம்மார், சேனைக்குடையவர்கள், பள்ளர், நாடார், எண்ணெய் வாணிகம் செய்பவர், துருவர், அழுக்கு உடை அணிந்து செயல்படும் இனத்தவர்கள் அனைவரும் சனியினுடைய காரகத்துவங்கள் காரகத்துவம் பெற்ற இனத்தை சார்ந்தவர்கள். ஆதிக்கம் பெற்ற பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது இரும்பு, நீலக்கல், கருங்கல், களிமண், மண்ணெண்ணெய், நிலக்கரி, சிமெண்ட், தோல், ரோமம், கம்பளி, கருகல், சணல், நல்லெண்ணெய் போன்றவை இந்த சனியினுடைய ஆதிக்கம் பெற்றதாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அடுத்து மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது எருமை, பன்றி, வெள்ளாடு, கருப்பு நிறமுள்ள மிருகங்கள் அனைத்தும் ஆமை உள்பட. பறவைகள் என்று பார்க்கும் பொழுது காகம், குயில், கருங்குருவி என்று இந்த மூன்று பறவைகளும் சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்றவையாக கருதப்படுகிறது. இதில் காகம் சனீஸ்வரனுடைய வாகனமாகவே இதுவரையிலே அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற இந்திய நிலப்பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது ராஜஸ்தான், சௌராஷ்டிரா, தானேஸ்வர், அவர்தா, அபிதா, பிரப்பாசா, சிபாஸ், புலிண்டா, பஞ்சாப், ஹரியானா, டெல்லி போன்ற பகுதிகள் சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகளாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற நாடுகள் என்று பார்க்கும் பொழுது இந்தியாவின் சில பகுதிகள் Albania, Bulgaria, Greece, Sweden, Japan, Jordan, ரஷ்யாவின் சில பகுதிகள் அபிசீனியா, சிகப்பு ரஷ்யா, போலந்து போன்ற பகுதிகள் சனியினுடைய காரகத்துவ ஆதிபத்தியம் பெற்ற நாடுகளாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்திய நகரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிழக்கு வங்கம், டார்ஜிலிங், டில்லியின் வடக்கு, வடமேற்கு உத்தரப்பிரதேசம், நேபாளம், போபால், இந்தூர் போன்ற பகுதிகள் இந்தியாவினுடைய பகுதிகள் பகுதிகளில் சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதியாக அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அடுத்தது தமிழ்நாட்டில் சேலம் தெற்கு, நாமக்கல் வடக்கு மற்றும் மத்திய பகுதி, தருமபுரி மாவட்டத்தின் வடமேற்கு, வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் சனியினுடைய ஆதிக்கம் பெற்றதாக கருதப்படுகிறது. இதில் பாருங்கள் நண்பர்களே, சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற உலோகம் என்று பார்க்கும் பொழுது இரும்பு. அந்த இரும்பு தாது அதிகமாக இருக்கக்கூடிய சேலம் மேற்கு, சேலம் தெற்கு சார்ந்த இமயம் சாரி கஞ்சமலை என்ற பகுதி சேலத்தினுடைய மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது இரும்பினுடைய ஆதிக்கம் கொண்டது. ஆக இது சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதியாக காணப்படுகிறது. அடுத்து கரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி போன்ற பகுதிகள் சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதியாக அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. நோய்கள் என்று பார்க்கும் பொழுது மரணம் அமையும் விதம், அங்ககீனம், தீராத நோய்கள், வலிப்பு, வாதம், கால்வலி, மூட்டு வலி, எரிச்சல், கூன்முதுகு போன்ற உறுப்புக்கள், முதுகு போன்ற உறுப்புக்கள் வளைதல், பல பெரிய நோய்களினுடைய பக்க விளைவுகள், கழிவு நீக்கி உறுப்புகளில் காணப்படும் ஏற்ற இறக்கங்கள், பல் மற்றும் எலும்பு உடைந்து உலோகம் பொருத்துவது போன்ற செயல்கள் செய்வது சனி மட்டுமே என்று சொல்லும் பொழுது அது மிகையாகாது. பொது பலன்கள் என்று பார்க்கும் பொழுது அனுபவத்தில் தெரிந்தது, பார்த்தது, பழைய இரும்பு கடை, சாராயம் காய்ச்சும் இடம், அமிலங்கள் விற்கும் இடம் மற்றும் பழைய பொருள்கள் வாங்கி விற்பது சிறிய பதவியில் இருந்து ஒரு நாட்டின் தலைமை பொது தலைமை பொறுப்புகள் உள்ளவர்களை அங்கீகாரம் செய்வது சனியினுடைய உச்ச சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற நீதிபதியே என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அடுத்தது சனியினுடைய தொழில் என்று பார்க்கும் பொழுது ஆட்டுப்பண்ணை, எருமை பண்ணை, பால் பண்ணை, விவசாயத்தில் உளுந்து நல்ல மகசூலை தருகிறது. எள் நல்ல மகசூலை தருவது மட்டுமல்லாமல் செங்கரும்பு மகசூலை தருகிறது. பழைய பொருட்களை வாங்கி விற்பதில் நல்ல வருமானத்தை தருகிறது. மேலும் லக்கணத்திற்கு மூன்று, ஆறு, பத்து, பதினோராம் இடங்களில் யோகத்தை தந்து விடுகிறது என்பது கண்கூடாக பார்க்க முடிகிறது. அடுத்தும் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது உடல்நலம் பாதிக்காமல் வளர்ச்சியை தருகிறது. நற்கதியில் இருக்கும் பொழுது சனி இருக்கும் நிலையில் தசாபுத்தி நடத்தும் நிலையை பொறுத்தும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி காது, மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகளை தவறாமல் பாதிப்பை தந்து விடுகிறது என்பதை மறுக்க இயலவில்லை. ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் இடுப்பு, குடல், பெருங்குடல் நோய்களை தந்துவிடுகிறது. பத்தில் இருக்கக்கூடிய சனி தசாபுத்தியை நடத்தும் காலம் முழங்கால், மூட்டு வலி, ஒன்றுக்கும் மேற்பட்ட எலும்புகள் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் சுரக்கும் சுரப்பு நீர் குறைந்து இயக்கம் குறையும் நோய்களை தந்து முடக்கத்தை தந்து விடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. பதினோராம் இடத்தில் சனி நின்று தசாபுத்தியை நடத்தும் காலம் முழங்கால், கெண்டைக்கால், கணுக்கால் போன்ற இடங்களில் பாதிப்பை தந்து வேதனையை தருவதில் வல்லமை கொண்டதாக சனி கருதப்படுகிறது. நடைமுறையில் அதை பார்க்கவும் முடிகிறது. அடுத்து மேசத்தில் நீசம் பெற்றோ அல்லது துலாத்தில் உச்சம் பெற்றோ சனிக்கு ஆட்சி வீடுகள் உச்சம் பெறும். மேசத்தில் நீச்சம் பெற்று துலாத்தில் உச்சம் பெறும் சனிக்கு ஆட்சி வீடு மகரம், கும்பம், கடகம், சிம்மம் ராசி அதிபதிகளுக்கு பகை பெற்று துலா லக்கணத்திற்கும் ரிஷப லக்கணத்திற்கும் மிதுன லக்கணத்திற்கும் ஆக சுக்கிரனுடைய லக்னங்களுக்கும் புதனுடைய லக்னங்களுக்கும் மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இன்னும் எண்ணற்ற காரகத்துவங்கள் சனியினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருக்கிறது என்பதை சற்று கசப்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் இல்லாமல் காரகத்துவங்கள் என்பது என்ன என்று கேட்கும் கேட்கும் அளவுக்கு இன்னைக்கு ஜோதிடம் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி காரகத்துவங்களை அனுசரித்து பலன் சொல்ல மறுக்கும் ஜோதிடர்களால் இந்த ஜோதிடம் இல்லை என்று வாதிடும் ஒரு கூட்டங்கள் ஈஸியாக சுலபமாக வளர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மறுக்க முடியாத என் உண்மையாக கருதுகிறோம். ஆக காரகத்துவங்களே கிரகங்கள், கிரகங்களே காரகத்துவங்கள், இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்ததே ஜோதிடம் என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மை. மேலும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.